செய்தர் முந்தியுதித்தவனே தேவா எங்கள் முட்கண்ணர் தன் மகனே வா வா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏரே தன்னே நன்னே நானே நன்னே நான் தன்னே நானே நன்னே நான்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏரே நல்ல கணபதியே தேவா எங்கள் நான் முகனார் புத்திரனே வா வா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏரே அரசடியில் வள்ளி கொள்ளும் தேவா எங்கள் யானை முக பிள்ளையரே வா வா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை சாட்ட வீரியுதம் மாதாயே இந்த சரவணம்பட்டி எல்லையிலேதாயே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை விரம்பு வீரியுதம் மாதாயே இந்த கம்மனோட சன்னதியில் தாயே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை வள்ளிகதை நான் படிக்கத்தாயே ஐயா வாக்கருள வேண்டும் ஐயா நீயே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை வேறுகதை நான் படிக்கத்தாயே ஐயா வேண்டும் வரம் தந்திடுவாய் நீயே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை ஆட்டங்களையமலேதாயே ஐயா அருள் உரிவாய் எங்களுக்கு நீயே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏழை கூட்டங்களையமலேதாயே ஐயா கூட துணை நீ இருக்கோ வேண்டு.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னே நானம் தன்னே நானே நானே நன்னே நானம்.
அப்படியே ஏரே தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நானா.
நன்னே நன்னே நானே நன்னே நானம் நன்னே நானே நானே நன்னே நானா.
அப்படியே ஏரே தண்டபாணி என்னும் கொண்டாடும் கவடிகள் அண்டமெல்லாம் கூட்டமே, உன் பாலர்கள் கொண்டாடும் உன் கூட்டமே.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைரிய பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பேர பாலர்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைரிய மொட்டை அடித்து கை கட்டி கிரி சுற்றி மோகன ரகம் பாடி உன் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
ஆமா
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
ஏறமலை ஏறி ஏலையுனை காண காலால் நடந்து வந்த என் முருகையா கால் வலி தீர்க்க வேண்டும்.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
ஐயாவால் அன்னையிலே அன்பாய அமர்ந்தவனே ஆறுமுக வேலவனே மெய்யனே ஆதரிக்க வேண்டும் ஐயா.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைரிய பழனி மலையோன பன்னீரு கையோனை பார்த்தால் வீணை தீருமே, என் முருகையா பார்த்தால் வீணை தீருமே.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைரிய கூடிய கோட்டமதில் குமியாட்டம் வைத்து நாங்கள் குதித்தோ விளையாடுறோம், எம் முருகையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுறோம்.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
தைரிய வள்ளி முருகன் என்ற பெயரும் புகழோடு ஆடி வரும் ஆட்டம் எங்கே அன்பர்களே கூடி நீங்கள் வாழ்த்துங்களே.
நன்னே நானம் தான் நன்னே நானம் தான் நன்னே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தன்னானே நானே நானே நன்னாம்.
தைரிய தன்னானே நானம் தானே நானம் தானே நானே நன்னாம் ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம்.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னாம்.
தைரிய தம்மையாரே தம்பிரவல்லி சரித்திரத்தை கேளே தாளம் வீசகாமல் கையை தட்டி இசைந்தாரே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னாம்.
அப்படியே தைரிய தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னம் நானே நன்னே நானன்னாம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னம் தானே நன்னே நானன்னாம்.
அப்படியே தைரிய ஏரிமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
நாட்டானார் குளவி தன்னில் வள்ளி கூலி தன்னிலே கண்டாரே நம்பி மன்னன் வண்டாடும் குளவியை.
அப்படியே தைரிய கூறும்படை அவர் வீணை தீர்த்த மோகம் ஒன்று, குண்டுருவால் வேல் வாங்கி நின்ற மோகம் ஒன்று.
சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையானவே சூரியரே பொறுத்து.
அப்படியே தைரிய வாரரை சூரரை வென்ற மோகம் ஒன்று, வள்ளியரை மனம் கூளிர நினைத்த மோகம் ஒன்று.
இந்த கும்மி ஓதி வைத்த எங்கள் குரு யார் என்றால் இன்பம் உடன் பழனிச்சாமி ஓதி வைத்தார் எங்களுக்கு.
அப்படியே தைரிய தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னம் நானே நன்னே நானன்னாம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னம் நானே நன்னே நானன்னாம்.
அப்படியே தைரிய.